குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. நமக்கு பலவிதமான குழப்பங்களும் பயங்களும் ஏற்படுத்தக்கூடிய கிரகங்களிலே ஒன்றானது இந்த சனி கிரகம். நமக்கு சொல்லுவோம்ல, ஏழரை சனி பிடிச்சிருக்கு சார் அப்படின்வோம். அப்போது ஒரு ராசிக்குள்ளே 2.5 வருடங்கள் அரௌண்ட் 30 மாதங்கள் இருக்கக்கூடிய கிரகங்களிலே சில நேரத்தில் வக்கரம் அப்படிங்கிற சூழ்நிலையும் கிடைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த ஆனி மாதத்திலே 29ஆம் நாளிலிருந்து கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு 139 நாள் சனி வக்கரமாக புழற்சியாக திரும்புவதாக ஏற்படக்கூடியது. ஆங்கில தேதியில் சொல்லணும்னா ஜூலை 13லிருந்து நவம்பர் 23 வரைக்கும் கூடிய ஒரு விஷயம். இப்படி நடந்தால் நமக்கு என்னெல்லாம் ஆகும்? ஏற்கனவே சனினாலே நமக்கு பயம். அதுலேயும் மீனராசிக்குள்ள சனி, மீனராசிக்கு அந்த ராசிக்குள்ளே இருக்கிறது சூரியன் நட்பாக இருக்கும் நார்மலாக, சந்திரன் சமமாக இருக்கும், புதன் வந்து நட்பாக இருக்கும். ஆனால் புதனுடைய நீச்சம் தன்மையும் காட்டும். அங்கே குரு ஆட்சியில் இருக்கும், சனிக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி சமமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, சுக்கிரன் உச்சப்படக்கூடிய சூழ்நிலை, ராகு கேது நட்பான சூழ்நிலை. இப்படி இருக்கக்கூடியதில் இங்கே 3 நட்சத்திரம் இருக்கும் நார்மலாக, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி அப்படிங்கிற நட்சத்திரத்துக்குள்ளே இவர் நம்ம சனி பகவான் பிரயாணம் செஞ்சிருப்பார், ரிவர்ஸில் திரும்புவார். அப்படின்னாக்க காலச்சக்கர புருஷம்னு சொல்ல இடத்துல 12ஆம் இடத்துலேருந்து 11ஆவது இடத்தை பார்க்க போகிறாருன்னு அர்த்தமாயிடும். அப்போ எவ்வளோ நமக்கு நல்லது நடக்கும், தீமை நடக்குமா அப்படின்னு பார்க்கலாம். நார்மலாகவே இந்த ரெட்ரோகேஷன் அப்படிங்கிற வக்கரத்தினுடைய பலன் எப்படி இருக்குன்னா, சனி அப்படின்னாலே உழைப்பு. அப்போ கடின உழைப்பு வெற்றியை தருங்கிற நல்ல செய்தி உண்டு. அதே மாதிரி வழக்குகள் எல்லாம் இருக்குது, நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் நல்ல முன்னேற்றம் கிடக்கக்கூடிய சூழ்நிலை. சனி எப்பவுமே நேர்மையானவர், நியாயமானவர்ன்றதால ஞானங்கள் பெருக்கக்கூடிய ஆன்மீக பயணத்திலே நல்ல ஒரு விஷயங்கள்லாம் கொடுப்பார். லாங் டேர்ம் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் அந்த சனி பகவான். அதனால் நீண்ட காலம் முயற்சி செய்யக்கூடிய வேலை, வியாபாரம், வர்த்தகத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டு போதெல்லாம் நல்லது நடக்கும். கடன் பிரச்சனை முடிவாக தீர்வதற்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த வக்கரத்தில் சுபமான பலன்களாக பார்க்க முடியும். சரிங்க, அசுபமான பலன்கள்லாம் எப்படி இருக்குன்னா, எல்லா வேலையும் தடை நடக்கும், தடை போயிட்டே இருக்கும், தாமதம். நார்மலாக ஸ்லோ பிளானட், மெதுவாக தான் நடக்கும். அதே மாதிரி இரும்பு வர்த்தகங்கள் போன்றவற்றிலும் செல்வம், வேலை போன்றவற்றிலும் சின்ன சின்ன தடைகள், இழப்புகள் ஏற்படலாம். அதே மாதிரி கால், மூட்டு, எலும்பு, நரம்பு தொடர்பான பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்துவார். மனதிலே கொஞ்சம் சோர்வை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை, தனிமையைப்படுத்தி விடுவார். எல்லாத்தையும் தனிமைப்படுத்தி கொஞ்சம் அப்படியே பண்ணுவார். வழக்குகளில் சர்ச்சைகள் நிறைய வரக்கூடிய சூழ்நிலையும் இது ஏற்படுத்துவார் அப்படின்னு சனியுடைய லாபத்தையும் பார்த்தோம், நஷ்டத்தையும் பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ சனியை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு எல்லாருக்கும் தோணும் இல்லையா? சனி பகவான்னாலே நமக்கு ஒரு பயம் இருக்குது. ஆனால் பரிகாரத்தை கொடுத்துருக்கிறார் சனி பகவான். முக்கியமாக எவ்வளோ தூரம் சிவ வழிபாடுன்னு சைவர்களுக்கும், எவ்வளோ தூரம் நரசிம்ம வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடுன்னு வைணவர்களுக்கும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்படி வழிபடும் போது என்ன ஆகுதுன்னா சனியுடைய அந்த தாக்கங்கள் குறைய ஆரம்பிக்கிறது. அதுவும் எஸ்பெஷலி ஆஞ்சநேயரையும் சிவனையும் வழிபடும் போது ரொம்ப பர்டிகுலராக அந்த தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். அதனால் பிரதோஷ காலங்கள் அப்படிங்கிற காலங்களில் நேராக போய் சிவனை வழிபடுவது, அதே போல் நரசிம்மனை வழிபடுவது, சனிக்கிழமை தோறும் அந்த ஆஞ்சநேய பகவானை வழிபடுவது அப்படிங்கிறது ஒரு வழிபாட்டு முறையாக வைத்துக்கொள்கிறது. அதே மாதிரி ஓம் சனீஸ்வராய நமஹா அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 100 தடவை 108 தடவை சாண்ட் பண்ணுறது. எப்போல்லாம் எனக்கு பிரச்சனை வருமோ என்னை காப்பாற்றப்பா சுவாமின்னு சொல்லக்கூடியது ஓம் சனீஸ்வராய நமஹா அப்படிங்கிற மந்திரம். இதை சொல்ல சொல்ல என்னாகும், உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுறதுக்கான திம்பு வந்துடும். அப்போ சனி ஸ்தோத்திரம் நம்ம முக்கியமானதாகி விடுகிறது. கருப்பு எள்ளு, இரும்பு இதெல்லாம் தானம் கொடுக்கறது. கருப்பு துணி, நீல வஸ்திரம் இதை தானம் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணுறது. கொஞ்சம் ருத்ராட்ச மாலைகள், துளசி மாலைகள் அணிந்து கொள்வது. அப்போ தொட்டு பார்க்கும்போது நமக்கு ஏதோ ஒன்று நம்மளை காபந்து பண்ணுறதுன்னு எண்ணம் வரும். சனீஸ்வரனுக்கு பூஜை பண்ணுறதுன்னா காலையில் வந்து அந்த நல்ல எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. அந்த எள்ளுலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் நல்ல எண்ணெய்ன்னு பேர். அதை வேற்றி ஏற்றி தினமுமே வீட்டிலே வழங்குவது ரொம்ப பிரசித்தமான ஒரு நல்ல பரிகாரம். முடிந்த வரைக்கும் இந்த கருப்பு துணிகளை இந்த நேரம் நமக்கு நேரம் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணுறோம்ல, அப்போ யூஸ் பண்ணாமல் இருக்கிறது. நமக்கு எப்போ பரவாயில்ல ஓகே அப்படின்னு சொல்லும்போது நம்ம பண்ணலாம். இப்போ இந்த சனி பகவான் இருக்கக்கூடியது மீன ராசிக்குள்ளார நேரடி பார்வையாக 3 பேர் பார்ப்பார். அவருக்கு 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வைன்னு ஸ்பெஷல் பார்வையெல்லாம் உண்டு. 3ஆம் பார்வையாக பார்க்கக்கூடியது ரிஷபராசியை பார்க்கிறார். 7ஆம் பார்வையை நேரடி பார்வையாக கன்னிராசியை பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக தனுசை பார்க்குறார். இதெல்லாம் காலச்சக்கர புருஷத்தில் பார்க்கும்போது 3ஆம் பார்வைனா உழைப்பு, வெற்றி அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போகிறது. எதையுமே நம்ம சாதிக்கணும் ஒரு ஒன்றர்னா தைரியம் வேணும். அந்த தைரியஸ்தானத்தை பார்த்துடுது. 7ஆம் பார்வையாக பார்க்கும்போது கலத்திரம் அப்படிங்கிற அந்யோன்யம் கொடுக்க கணவன் மனைவிகள் உள்ள பிணக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டான்னு செக் பண்ண வேண்டியிருக்கு. அதே போல் பங்குதாரர்கள் நம்மக்கிட்ட கரெக்டாக இருப்பாங்களா, பார்ட்னர்ஸ் குறைஞ்சு கோஆப்ரேட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத விஷயங்களை வந்துடுது. நேரடியாகவே பத்தாம் பார்வையாக காலச்சக்கர புருஷத்தின் 10ஆம் பார்வைன்னா தனுசுன்னு வந்துடும். அங்கே பார்க்குறார். அப்போ தொழில் நிமித்தமாக ஏற்ற இறக்கங்கள் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தீர்மானமாக பார்த்தோம்னா தான் நமக்கு கரெக்டாக புரியுது. இந்த சனி எப்படியெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் இல்லற சுகத்துக்கு 3 7 11ன்னு சொல்லுவோம். தொழில் சுகத்துக்கு வாழ்க்கையில் செல்வம் பெறுவதற்கு அதே 3 7 10 எடுத்துட்டோம்னா நமக்கு லாபம் கிடைக்குமான்னு பார்ப்போம். அப்படி நமக்கு தொடர்ந்து பணம் வரத்துக்கான வாய்ப்புகளை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவாரா அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம ஒரு ஒரு ராசிக்குள்ளார போயும் அதை அனலைஸ் பண்ணால் தெரிஞ்சு போயிடும். இந்த ராசியில் நமக்கு சுபராக இருக்காரா அசுபராக இருக்காரான்னு. அப்போ பார்த்தா கிளியராக ஒரு பிக்சர் கிடைக்கிறது இல்லைங்களா? அதனால தான் நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் சனியின் வக்ர பலனை பார்க்க போகிறோம். முக்கியமாக ஒரு ஒரு கிரக ராசிக்குள்ளர சனி பகவான் வந்து தன்னுடைய பார்வை ஆதிக்கத்தை செலுத்தும் போது ஒரு ஒரு உறவு இல்லைன்னா ஒரு ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பிட்ட விஷயமாக. இப்போது சூரியனுடைய தொடர்பு கொள்ளும்போது தந்தையுடன் பிரகை அப்படின்னு வந்துடும். அதே புதன் அப்படிங்கும்போது நட்புடன் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதே வந்து கலத்தரத்துடன் இருக்கும்போது ஏழாம் பாவத்தில் இருக்கும்போது பெண் பெண் ரிலேட்டடாக வரக்கூடியது. இதே 11ஆம் இடம் சகோதரங்கள் போல 3 11லாம் சகோதரர்கள். இப்படி ஒன்று ஒன்றுத்துலையும் யாரால் நமக்கு லாபம், யாரால் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத ஒரு இண்டிகேட்டிவாகவும் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து காண்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
வணக்கம் மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு 12ஆம் இடமான மீனராசிக்குள்ளரே வக்ரம் பெறக்கூடிய இந்த சனி பகவான் உங்கள் ராசியில் வரும்போது அவர் நீச்சம் அப்படிங்கிற தன்மையில் வந்துடுவார் இல்லைங்களா? அப்படிப்பட்டவர் உங்கள் ராசியோட தொடர்புடைய அந்த செவ்வாயோட அப்படி அப்படி இருக்கார் அப்படின்னா அந்த செவ்வாய்க்கு அவர் நட்பானவர். ஆனால் செவ்வாய்க்கு நட்பானவர் உங்கள் ராசிக்குள்ளே நீச்சமாறார் அப்படிங்கிறதுனால எப்படி பலன் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம அந்த வக்கரம் அப்படிங்கிறதுனால வரக்கூடியது பலனாக இருக்குமா பரிகாரமாக இருக்குமா அப்படின்னு பார்ப்போம். முக்கியமாக இந்த 12ஆம் இடம்னாலே விரயஸ்தானம்னு பேர். நம்ம சுவாமி சனி பகவான் ரிவர்ஸில் வரும்போது விரயம் கொஞ்சம் கட்டுப்படும், செலவுகள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வருங்கிற நல்ல செய்தி உங்களை வந்தடைகிறது. ஏன்னா நார்மலாகவே தான் செய்கிற காரியத்தை ரிவர்ஸில் பண்ணக்கூடிய விஷயம்னா செலவு நிறைய பண்ண வேண்டியதை இப்போது செலவை குறைச்சிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். வெளிநாட்டு வர்த்தக தொடர்பிலே நல்ல செய்திகள் லாபமாக பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி விடுவீர்கள். அதனால் ஒரு நல்ல ஒரு மூமெண்டம் கிடைக்கக்கூடியதும், தொழில் தொடர்பான நல்ல விஷயங்கள், எஸ்பெஷலி இந்த கனரக பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையாகவும் இந்த வக்கரம் காட்டும். அது மட்டும் இல்லை, அவர் ராகு அப்படிங்கிற பெரிய கிரகம், அந்த ராகுன்றது அது கும்பராசியில் தன்னுடைய இடத்துல இருக்கிறவரை நோக்கி போகிறார். சனி ராகு தொடர்பு நார்மலே ஒருத்தரை நினச்சா பெரிய ஆளாக்கி விட்டுரும். அதனால் அப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கக்கூடியதாகவும் அமையக்கூடும் அப்படிங்கிறதும் இண்டிகேஷனாக இந்த வக்கரம் உங்களுக்கு காட்டுறது. இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு இந்த மேஷராசி இருக்க, மேஷராசி சனியுடைய வக்கரத்துக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அதனுடைய அதிதேவதை செவ்வாயாக இருக்கிறதுனால சகோதரர்கள் மூலியமாக வரக்கூடிய லாபங்களும் சகோதரர்கள் மூலியமாக வரக்கூடிய செலவுகளும் உண்டாகும். முக்கியமாக சொத்து விஷயங்கள், நிலம் தகராறுகள், நிலத்தினுடைய பிரிவுகள் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சாதக பலனை கொடுப்பதற்கான வாய்ப்புகளெல்லாம் உண்டாகும். அதனால் கொஞ்சம் அழகாக பாகப்பிரிவினை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை பிரித்து கொள்வதற்கான ஈஸியாக எலிமெண்ட்ஸ் கிடைக்கிறது. வாழ்க்கையில் நம்ம பெண்களுக்காக வரன் தேடிக்கொண்டிருப்போம். அந்த பெண்ணுக்கு வரன் தேடுவது அப்படிங்கிற ஒரு நல்ல முயற்சிக்கு லாபத்துக்கான ஒரு ஏற்பாடு இந்த சனி வக்கரமானது ஏற்படுத்தி கொடுத்துவிடும். ஆயுள் ரிலேட்டடான சிலவங்களாம் ரொம்ப முடியாமல் படுத்துருக்குறாங்கங்க, அவங்களுக்கு உடம்பு கிடம்பு போயிடுமா பயமாக இருக்குங்க அப்படின்னு மரண பயத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப், பரவாயில்லைங்க இப்போது now is recovering அப்படின்னு ஒரு வார்த்தை வர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நல்ல செய்திகள். அதுபோல் கால் முடியலைங்க, காலில் வந்து இந்த சயாட்டிக் இஷ்யூஸுங்க, நரம்பு பிரச்சனையினால் நடக்க முடியலைங்க, மூட்டுலெல்லாம் ப்ராப்ளங்க அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் ஓரளவுக்கு ரெக்கவரி ஸ்டேஜில் காட்ட ஆரம்பிச்சிடும். அதில் நல்லதொரு பலன்களும் கிடைக்க ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறதும் இந்த வக்கரம் கொடுக்க ஆரம்பிக்கும். அதுபோல் கலத்திர தொடர்பான விஷயங்களிலே நமக்கு ஒரு நல்லது ஒரு சூழ்நிலை, அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் இருந்தது, அந்த ஃப்ரிக்ஷன்லாம் குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும். அவங்க கொஞ்சம் இணக்கமாக போகக்கூடிய சூழ்நிலையும், பங்குதாரர் முக்கியமாக அவங்களோட ஓகேங்க அவர் சொல்கிறதுல ஏதோ அர்த்தம் இருக்குது, நம்ம கொஞ்சம் கேட்டு செய்வோம் அப்படின்னு ஒரு எக்ஸ்ட்ராவாக உங்கள்கிட்ட ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் காட்டுறதுனாலே இது நல்லதாக இருக்கிறது. ஒரு சில அன்பர்களுக்கு தேவையில்லாமல் வேகத்தை காட்டுவதனால நஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனாலே எச்சரிக்கையாக இருக்கணும். வேகம் வேண்டாம் அப்படிங்கிறதுலையும், பயணங்களிலும் வேகம் வேண்டாம். வேகம் விவேகம் இல்லை அப்படின்னு நல்லா மனசில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா போதும். எல்லா விஷயத்திலும், தொழிலும் சரி வெளியிலும் சரி, ஆக்டிவிட்டிலையும் சரி பேச்சிலும் சரி, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்ப விஷயத்தில் நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா அட்டென்ஷனோடு இருக்கணும். உங்களுடைய திணிப்பு இருக்கக்கூடாது. இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இந்த வக்கரத்தின் போது வச்சுக்கணும். அப்பப்போ கொஞ்சம் சோர்வு வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு நீங்கள் ப்ரொசீட் பண்ண எல்லாம் நல்லாயிருக்கும். ஒரேடியாக ஓடிக்கிட்டே இருக்கும்போது மிஷின் எங்கன்னா வந்து ஆயில் போட வேண்டியிருக்கல, ஓவர் ஆயிலிங் பண்ண வேண்டியிருக்கல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இந்த 139 நாள். கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொசீட் பண்ணிங்கன்னா உழைப்புக்கு முழு வெற்றியும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உண்டாகும்.
சில அன்பர்களுக்கு நல்லதொரு பயணங்கள், தியானம், நல்ல ஒரு ஆன்மீக பயணம் இதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் மலையேறி போயிட்டு வந்து நம்ம ரிலாக்ஸாக வரலாம் அப்படின்னு மலையில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கெல்லாம், கைலாசம் மாதிரி போன மலைகளுக்கெல்லாம் கூட நீங்கள் இப்போ வந்து ஒரு ப்ரோக்ராம் போட்டுட்டு கிளம்புவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்லதொரு ஆன்மீக தேடலுக்கான தெரிவுகளாக அமைந்துவிடும். ஒரு சில அன்பர்கள் தன்னுடைய குழந்தைகள் நிமித்தமாக சில லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், நீண்டகால முதலீடுகளை இப்போது அவர்களுடைய லாபம் கருதி ஏற்படுத்தி வைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. ஆறாம் இடமான இந்த உங்களுக்கு ஆறாம் இடம் கன்னிராசி, அதையும் சனி பகவான் பார்க்கிறார் இந்த வக்கரத்தின் மூலியமாக. அப்படிங்கிறதுனால கடன் பிரச்சனைகள் குறைவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே போல் மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள் உங்கள்கிட்டேருந்து கொஞ்சம் விலகி நிற்பதற்கான எண்ணங்களும் ஓட்டங்களுக்கு, சார் அவர்கிட்ட கொஞ்சம் போவேணாம் சார், அவர் இப்போ பிரச்சனை பண்ணுவார்னு அவங்க கொஞ்சம் வெளியில் போயிடுவாங்க. ஏன்னா உங்களுடைய குறுக்கு கேள்விகள் நியாயமானதாக இருப்பதனாலே அவர்களால் பதில் சொல்ல முடியாத பிரச்சனைகளை தொடர்ந்து பண்ணிக்கொண்டே இருக்க முடியாமல் கொஞ்சம் நகர்ந்து போயிடுவாங்க. வியாபாரத்திலும் போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகுவதனாலே வியாபாரம் கொஞ்சம் பெரிய லெவல் ஆஃப் இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறத காட்டும் அப்படிங்கிறதும் ப்ளஸ் பாயிண்ட்டு. புதனும் உங்களுடைய நட்பாக இருப்பதனால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. ஒரு அளவுக்கு எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி போகலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அமைதியாக செய்தீர்களானால், அதாவது தாமதமான கிரகம் அப்படின்னு சொல்லுவோம் அந்த சனி கிரகத்தை, நீங்கள் எவ்வளோ தூரம் அமைதியாக யோசித்து செய்கிறீர்களோ உங்கள் சகோதரர்கள் உங்களுக்கு உதவுவார்கள், நட்பும் உங்களுக்கு உதவும் அப்படிங்கிற நல்ல செய்தியை மனதில் கொள்ளுங்கள். கொஞ்சம் கொஞ்சம் பிணக்குகள் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற உறவுகள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கவனம் செலுத்தி கொண்டால் மட்டும் சரியாகும் அப்படிங்கிறதும், முக்கியமாக இந்த டாக்குமெண்டெல்லாம் போடும்போது வில்லங்கங்கள்லாம் செக் பண்ணிட்டு போடுறது நல்லது. முடிந்தவரை இந்த பீரியட் ஆஃப் 139 டேஸில் ஜாமீன் கையெழுத்து எதுவும் போடாமல் இருப்பது மேலும் சிறந்தது அப்படிங்கிற நல்ல மைனஸில் வச்சுக்கணும். ஏன்னா இந்த ஜாமீன் போடுறதுனால ஒரிஜினலாக வாங்கினவன் போயிடுறான், மாட்டிக்கிறது இந்த சனியுடைய தாக்கத்தினால நம்ம கஷ்டப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை கலக்கத்தை கொடுத்து விடும் அப்படிங்கிறதும் மனசில் கொண்டோம்னா சரியாக போயிடும். இதுலேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னாக்க, அவசியம் சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். உங்களை பொறுத்த வரைக்கும் தைரியஸ்தானம் உங்கள்கிட்ட இருக்குது. செவ்வாயினாலே தைரியம், சுறுசுறுப்பு, வேகம் அப்படின்லாம் இருக்கும். அந்த வேகத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டு தைரியத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வேண்ட வேண்டிய அந்த சிவ வழிபாடு, அதே போல் நரசிம்ம வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இதெல்லாம் ரொம்ப பிரசித்தமாக உங்களுக்கு சூப்பராக பலன் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இந்த வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு 90% நல்லதே செய்யும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.